வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 4 உடைய நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளியிட போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்குது, இது மிகவும் அவசியங்க. TNPSC 2024 நாம் இருக்கோம். ஆனுவல் பிளானரில் நமக்கு அறிவித்தபடி குரூப் 4 உடைய ஒரு புதிய மாற்றப்பட்ட நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு படித்து கொண்டிருக்கும் தேர்வராக இருந்தீங்கன்னா இந்த அறிவிப்பு எப்போ வரும்ன்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. ஜனவரி இறுதி அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 30 மற்றும் 31 தேதிகளில் குரூப் 4 உடைய புதிய வடிவிலான நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. இந்த குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா 6லிருந்து 8 பதவிகள் வந்து பார்த்திங்கன்னா புதியதாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஸோ டிஎன்எஸ்டிசிக்கு உண்டான பதவிகள், ஆவினுக்கு உண்டான பதவிகள், டிஎன்இபிக்கு உண்டான பதவிகளும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ புதிய பதவிகள் சேர்க்கப்பட்டதுனால புதிய வேக்கன்சிஸும் குரூப் 4ல் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அதிகபட்ச வேக்கன்சிஸ் தான் இந்த ஆண்டு கிடைக்குங்க. எவ்வளோ வேக்கன்சிஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25,000க்கும் மேற்பட்ட நபர்கள் TNPSC group 4ல் வேக்கன்சிஸாக இந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள். ஸோ நீங்கள் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு சென்ற ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா 28 லட்சம் குரூப் 4க்கு அப்ளை பண்ணியிருந்தது அதுவே முதல் தடவை. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு அப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருந்தே குரூப் 4க்கு தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் ஸோ குரூப் 4 உடைய நோட்டிஃபிகேஷன் நமக்கு விரைவில் வெளியிட போகிறாங்க. TNPSC இந்த தகவலை நமக்கு வெளியிட்டிருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TNPSC சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.